TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்கணும்னா, இப்பொழுது கோடைக்காலம், வெயில். ஸோ கொளுத்தும் வெயிலிருந்து தப்பிக்க வந்து என்ன சாப்பிடலாம், எப்படி சாப்பிடலாம், என்ன மாதிரியான உடை உடுத்தலாம், இதெல்லாம் எல்லாருக்கும் ஓரளவுக்கு நமக்கு நாலேஜ் இருக்கும். இருந்தாலும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை எடுக்கலாமா, இதை எடுக்கக்கூடாதா? ஏன்னா ஜூஸஸ்னோடனே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த சர்க்கரை சார்ந்த ஜூஸஸ் தான். ஒரு வாட்டர்மெலான் ஜூஸஸ்னால் கூட என்ன பண்ணுறோம் அப்படின்னா அதில் சர்க்கரை வந்து சேர்த்துருக்கோம். ஸோ இந்த வெயில் காலத்தில் நம்ம என்ன பண்ணவே கூடாது, இந்த தவறுகளை நம்ம குறைச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு நல்லது. அப்படிங்கிறப்ப முதல் நிலையாக என்னென்னா, ஐஸ் வாட்டர் வந்து குடிக்கவே கூடாது. நம்ம என்ன நினப்போம் அப்படின்னா, சில்லுன்னு வெயிலுக்கு போயிட்டு வரோம், சில்லுன்னு ஐஸ்க்கு வாட்டர் குடித்தோம்னா நம்ம உடம்பு குளிர்ந்துரும் அப்படிங்கிறத நம்ம நினைக்கிறோம். அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். இங்கே குளிர்ச்சி அப்படிங்கிறது அந்த உணவு நம்ம உண்ட பிறகு நம்ம உடம்புல வந்து என்ன தன்மையை உண்டு பண்ணுது, வெப்ப வீரியத்தை அதிகரிக்கிறதா குளிர்ச்சி தன்மையை அதிகரிக்கிறதா அப்படிதாங்கிறத பொறுத்து இருக்கே தவிர, நம்ம நாவில் என்ன ஒரு தன்மை வருது, சூடாக இருக்கா குளிர்ச்சியாக இருக்கா அப்படிங்கிறத நம்ம பண்ணக்கூடாது. ஏன் இந்த வெயில் காலத்தில் குளிர்ந்த நீரை வந்து நம்ம எடுக்கக்கூடாது அப்படின்னா, ஸோ நம்ம வெயிலில் போயிட்டு வந்திருப்போம், வியர்த்து இருக்கும். அந்த நேரத்தில் குளிர்ந்த நீரை எடுக்கும் பொழுது டக்குன்னு யூஸ்வலாக பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஜலதோஷம், தும்மல் போன்றவை வந்து ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்து அதிகம். ஸோ அதனால் என்ன அப்படின்னா, முதல் நிலையாக வந்து குளிர்ந்த நீரை வந்து நம்ம எடுக்கக்கூடாது. அடுத்து இரண்டாவது நீர், நம்ம யூஸ்வலாக ஜூஸஸ் எடுத்தோம் அப்படின்னா சர்க்கரை சேர்ந்த ஜூஸஸ் வந்து எடுக்கக்கூடாது. இனிப்பான பழங்கள், இப்போ தர்பூசணி இனிப்பு, அந்த இனிப்பு நேச்சுரல் ஸ்வீட் ஓகே. ஆனால் செயற்கை முறையாக சர்க்கரை கலந்த ஜூஸஸை வந்து நம்ம எடுக்கவே எடுக்கக்கூடாது. இன்னும் சில இடங்களில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேச்சுரல் ஜூஸ், நுங்கு ஜூஸ் அப்படின்லாம் விற்கிறாங்க. ஆனால் பக்கத்தில் போய் பார்த்தோன்னா அந்த நுங்கோட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில எசன்ஸ் வந்து கலக்கிறாங்க, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து கலக்கிறாங்க. நார்மலாக ஃப்ரெஷ் ஜூஸ் போடக்கூடிய இடங்களையும். ஸோ எங்கேயாவது கடைகளில் போய் நம்ம ஜூஸஸ் வந்து கேட்டோம் அப்படின்னா எனக்கு அதில் எந்த எசன்ஸும் போட வேண்டாம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லணும். நார்மலாக வந்து இந்த நேரங்களில் சோடா குடிக்கலாமா அப்படின்னா, அதாவது இனிப்பு சேர்க்காத சோடாக்கள் வந்து எடுத்துக்கலாமே தவிர இனிப்பு சேர்த்த சோடாக்கள் வந்து எடுக்கக்கூடாது. நார்மலாகவே வந்து lemon soda with sweet salt வந்து எடுத்துக்குவோம். சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா சோடா அப்படின்னு சொல்லிட்டு அதில் வேற ஏதாவது கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸ் வந்து கலக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி கலக்காமல் இருந்தோம்னா நல்லது. குறிப்பாக நம்ம சிறுநீரகத்திற்கும் அது ரொம்ப நல்லது.
அடுத்து இந்த நேரங்களில் நம்ம ஏசியில் இருக்கலாமாங்கிறது, ஏசிங்கிறது இருக்கலாம், அதனால் ஒன்றும் பிரச்சனை வந்து கிடையாது. பட் ஏசியில் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும், போதுமான அளவு டீஹைட்ரேட் ஆகாமல் வந்து பார்க்கணும். தண்ணீர் குடிக்கிறது, நமக்கு வியர்க்காது, அதனால் போதுமான அளவு நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக நம்மளே வந்து போய் யூரின் பாஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். அப்படியே இருந்தோம் அப்படின்னா அதுவும் அவ்வளவு சிறந்த விஷயம் வந்து கிடையாது. ஸோ ஏசியையும் ஒரு லிமிட்டேஷன்ஸோடு ஃபாலோ பண்ணலாம். சன்ஸ்க்ரீன் லோஷன் ஃபாலோ பண்ணணுமா? குறிப்பாக வெளியில் போனால் நாங்கள் எல்லாருமே சன்ஸ்க்ரீன் லோஷன் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னு. யூஸ்வலாக என்ன அப்படின்னா விட்டமின் டிங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் நம்ம ஏற்கனவே விட்டமின் டியை போட்ட பதிவுகளில் வந்து சொல்லியிருக்கோம். அதிகமாக ஐஆர் இந்த மாதிரி வரும்பொழுது அது ஊடுருவி சென்று நமக்கு வந்து ஸ்கின்னுக்கு மட்டும் இல்லை உள்ளூர உறுப்புகளுக்கும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்னு. அதனால என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப உச்சி வெயிலில் போகாமல் யூஸ்வலாக கொடையோ இல்லை துணியோ அந்த மாதிரி போட்டுட்டு போகிறது நல்லது. ஸோ சன்ஸ்க்ரீன் லோஷன் பயன்படுத்தணுமா அப்படிங்கிறது கண்டிப்பாக எல்லாரும் சன்ஸ்க்ரீன் லோஷன் பயன்படுத்தணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. நம் நாடுகளில் பெருசாக ஸ்கின் கேன்சர் அப்படிங்கிறது ஏற்படுறதில்ல. இங்கே நம் நாட்டில் வந்து ஸ்கின் கேன்சருக்காக யாரும் வந்து பெருசாக சன்ஸ்க்ரீன் லோஷன் பயன்படுத்துறதில்ல. ஸ்கின் டேன் ஆகிடும், நான் வெயிலில் போனால் கருத்து போயிடுவேன் அப்படின்னு. யூஸ்வலாக வெயிலில் போகிறப்ப அது அதோட எக்ஸ்போஷர் இருக்கப்ப கொஞ்சம் கலர், அதாவது ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்காக மெலனின் பிக்மெண்டேஷன் வரும். அது குவைட் நார்மலான ஒரு விஷயந்தான். இப்போ நம்ம வெளியில் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்த பிறகு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம நார்மலாக கடலை மாவு, தயிர் இதெல்லாம் நம்ம எக்ஸ்டர்னலாக யூஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2 டேஸில் அந்த ஸ்கின் நார்மல் கலருக்கு ரிட்டர்ன் ஆயிரும். இதுக்காக நம்ம அப்படியே வந்து சன்ஸ்க்ரீன் லோஷன் அப்ளை பண்ணிவிட்டு, ஸோ அதில் சில டாக்டர்ஸே யூஸ்வலாக டெர்மட்டாலஜிஸ்டே சொல்கிறது இது ஓகே, இது வேண்டாம், இது நல்லது, இது ஆயிலியாக இது பண்ணும், இது பெருசாக ப்ரொடெக்ட் பண்ணாது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதுனால நம்ம அதை கிளாஸிஃபை பண்ண முடியாது. அதனால் சன்ஸ்க்ரீன் லோஷன்னு போக வேண்டிய அவசியம் இல்லை. நான் ரொம்ப ராங் எக்ஸ்போஷர் இருப்பேன், எனக்கு ஸ்கின் டேன் ஆயிரும் அப்படின்னா நம்ம வந்து இதை மாதிரி ஃபாலோ பண்ணிக்கலாம். வெறும் கடலை மாவு, தயிர் எக்ஸ்டர்னலாக வேணும்னா கொஞ்சம் மஞ்சள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் பயன்படுத்தக்கூடிய ஆடை எப்படி இருக்கணும் அப்படின்னா உள்ளாடைகளும் சரி புற ஆடைகளும் சரி கண்டிப்பாக காட்டன் சேர்ந்த ஆடைகள், நூல், பஞ்சு அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆடைகள் தான். அதுவும் நமது சீதோஷ்ண நிலைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த நேரத்தில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமாக டைட்டாக போடுறது, பாலிஸ்டர் கலந்தது நம்ம யூஸ் பண்ணுறது, லெகின்ஸ் ரொம்ப பயன்படுத்துவது, ஜீன்ஸ் பயன்படுத்துவது போன்றவற்றை என்ன சில பேர் சொல்லுவாங்க, இல்லை இது காட்டன் சார்ந்த ஜீன்ஸ்னாலும் அது ஒரு டைட்டாக இருக்கும் பொழுது இரத்த ஓட்டம் சீராக வந்து இருக்காது, வியர்வையையும் வந்து உறிஞ்சக்கூடிய தன்மையாக இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணும். சிறு குழந்தைகள் வந்து வெளியில் யூஸ்வலாக போகும் பொழுது அவங்க போகக்கூடிய அந்த விளையாட்டுக்குன்னு போடக்கூடிய இந்த டிஷர்ட் இருக்குது பார்த்தீங்களா, ஜெர்சி டிஷர்ட்ஸு, ஸோ அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் நார்மலாகவே காட்டன் டிஷர்ட்ஸ் வந்து போட்டுக்கிறது நல்லது. உள்ள இல்லைன்னா காட்டன் சார்ந்த பனியனாவது போடணும், அப்போ தான் அந்த வியர்வை. இதுதான் வாழ்வியல் முறையில் ரொம்ப முக்கியமான விஷயம்.
அடுத்து இந்த காலகட்டத்தில் வந்து நாள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப அதிகரித்து இருக்கும். ஏன்னா வெயில் காலங்கிறனால டேங்கிறது ரொம்ப லென்த்தியாக இருக்கும். ஸோ கொஞ்சம் அதிகாலையில் எழுந்துட்டு கொஞ்சம் சீக்கிரம் பெட்க்கு போகிறது நல்லது. ஏன்னா நம்ம நார்மலாக இப்போ ஸ்கூல் லீவ் அப்படிங்கிறனால பசங்கள் வந்து 8 மணிக்கு எந்திரிக்கிற போன்ற பழக்கம் வந்து இருக்கும். ஸோ என்ன அப்படின்னா நம்ம கார்டிசோல் ஹார்மோன் அப்படிங்கிறது படுக்கக்கூடிய நேரத்தில் தான் நம்ம எந்திரிக்க ஆரம்பிப்போம். அது நம்ம சுறுசுறுப்புக்கு வந்து இதாகும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் போன்றவற்றையும் ஏற்படுத்தும். அதனால் அதையும் நம்ம பார்த்துக்கணும். இந்த வெயில் காலத்தில் நார்மலாகவே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடலில் வேர்க்கூறு, வியர்க்கூறு போன்றவை வரும். ஸோ இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பிராண்டடான பவுடர்ஸ்லாம் நம்ம மார்க்கெட்டில் இருக்கும். அதை வாங்கி போட்டால் நமக்கு வேர்க்கூறு குறையும் அப்படின்னு நினைப்போம். யூஸ்வலாக இதில் சில கால்சியம் கார்பனேட் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். சிலது வந்து வாசனையாக இருக்கணும்னு சேர்த்துருப்பாங்க. இது என்ன ஆகும்னா நம்மளோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த வியர்வை துளைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை போய் அடைச்சிக்கிட்டு நார்மலாக என்ன சூட்டு கொப்பளங்கள் மாதிரி ஆப்சஸ் கொப்பளம் இந்த மாதிரி வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வியர்த்திருக்கா நல்லா குளிச்சுட்டு தொடச்சிட்டு நார்மலாகவே செஞ்சந்தனம் இல்லை சந்தனம் சர்வோதயா போன்ற கடைகளில் வந்து கிடைக்கும். ஸோ அதை செஞ்சந்தன கட்டையானாலும் சரி இல்லை சந்தன கட்டையானாலும் சரி, இதை குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும்னா ஒரிஜினல் பன்னீர் ரோஸ் வாட்டர் இருக்குது பார்த்தீங்களா, போட்டு இழைச்சி எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணலாம். இது குளித்த பிறகு. குளிப்பதற்கு முன்னாடி நொங்கோட அந்த தோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோலை நல்லா வந்து பாசிப்பயிறு மாவோடு கலந்து எக்ஸ்டர்னலாக போட்டுட்டு அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு குளிக்க வச்சோம் அப்படின்னா அந்த வியர்க்கூறு வந்து குறைய ஆரம்பிக்கும். கஸ்தூரி மஞ்சள், யூஸ்வலாக கஸ்தூரி மஞ்சள் வந்து பெண்களுக்கு தான், மஞ்சள் போட்டால் முடி ரோம வளர்ச்சி அப்படியெல்லாம் கிடையாது. கஸ்தூரி மஞ்சள் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, ஆன்டிசெப்டிக். ஆண் குழந்தைகள், பெண் குழந்தை, ஆண் பெண் இருபாலரும் வந்து பயன்படுத்தலாம். அப்போ பாசிப்பயிரோடு சேர்த்து கஸ்தூரி அந்த மஞ்சளை கலந்து நம்ம குளிக்க இந்த வெயில் காலத்தில் ஃபாலோ பண்ணோம்னா அதிக வியர்வை, துர்நாற்றம், அதிலிருந்து பாக்டீரியா, கிருமிகள் போன்றவை அதிகம் பரவுறதை வந்து நம்ம தவிர்த்திடலாம். ஸோ இதுதான் வந்து இந்த வெயில் காலத்தில் நம்மளை தற்காத்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். உணவுகளில் வந்து கண்டிப்பாக துவர்ப்பு சார்ந்த உணவுகளை வந்து அதிகமாக எடுக்கணும். நீர் காய்கறிகள் எடுத்துக்கொள்வது சிறந்த ஒரு விஷயம். கூழ் அப்படிங்கிறது, கேழ்வரகு கம்பங்கூழ் அப்படிங்கிறது இந்த வெயில் காலத்தில் காலையில் ஒரு ஸ்டேபிள் ஃபுட்டாக இருந்ததுன்னா இன்னும் நல்ல நன்மை பயக்கும். இரவு நேரங்களில் ஆவியில் சார்ந்த உணவுகள், ஆவியில் வெந்த உணவுகள் சாப்பிட்டோம் அப்படின்னா இந்த கோடை காலத்தை எந்த நோய்களும் ஏற்படாமல் ஆரோக்கியமாக நம்ம கடந்து செல்லலாம். நன்றி.